அந்த வகையில் ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை எப்படி வழிபாடு செய்ய வேணும், இப்படி நம்ம வழிபடுவதால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்.
தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதியை குறிப்பதாகுங்க. இந்த நாள் கால பைரவாஷ்டமி அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த நாளில் சிவபெருமானின் அம்சமான பைரவரை நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் காலபைரவரே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. பைரவரை நம்ம வழிபடுவதனால நம்முடைய துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவருக்கு வடமாலை சாற்றி வழிபடுவதால் அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தீராத கடன் பிரச்சனைகள் தீர, வேலை கிடைக்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. பைரவரை நம்ம வழிபடுவதனால தீய சக்திகள் தாக்குதலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த ஐப்பசி தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபட்டு அன்னதானம் செய்வதனால நமக்கு செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி எப்பொழுதுமே நிலைத்திருக்குங்க. செல்வ செழிப்பு ஏற்படுங்க. இந்த ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாள் காலை பதினொன்று ஒம்பது மணிக்கு தொடங்கி நவம்பர் பதிமூணாம் தேதி பத்து ஐம்பத்தி எட்டு மணி வரை அஷ்டமி திதியானது இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நம்ம கால பைரவரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம ஒரு சில விஷயத்த செய்யக்கூடாது. தேய்பிறை அஷ்டமி நாளில் அசைவ உணவு சாப்பிடுவதை நம்ம தவிர்த்து கொள்ள வேணுங்க. அதே போல் திருமணம், புது வீடு வாங்குதல் போன்ற சுப காரியங்களை தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம செய்யக்கூடாதுங்க. தேய்பிறை அஷ்டமி யாரிடமும் வாக்குவாதம் நம்ம செய்யக்கூடாது. பொய் சொல்லுவதை நம்ம தவிர்த்து கொள்ள வேணுங்க. போல எதிர்மறையான எண்ணங்களை நம்முடைய மனசுல வச்சிருக்க கூடாதுங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தைரியம் என்பது முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுதுங்க. தைரியம் இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் நம்மளால செய்ய முடியும். அப்படி செய்வதோடு மட்டும் இல்லாமல் அந்த தைரியத்தின் பலனால தான் அந்த காரியத்தில் நம்ம வெற்றியும் அடைய முடியுங்க. ஒருவேளை அந்த காரியத்தில் தோல்வி அடைந்து விட்டால் தன்னம்பிக்கையுடன் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தால் தான் வெற்றியை பெற முடியுங்க. இந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் பைரவர் தாங்க. அவருக்குரிய திதியாக சொல்லக்கூடியது அஷ்டமி திதியாகும். இந்த அஷ்டமி திதியில பைரவருக்கு எந்த முறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவராக இருக்கக்கூடியவர் தாங்க கால பைரவர் ஆவார். அந்தகாசுரனை வதம் செய்ததற்காக உருவாக்கப்பட்டவராக இவர் சொல்லப்படுறாரு. மேலுமே ஒவ்வொரு சிவன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாகவும் இருக்கக்கூடியவர் பைரவர் தாங்க. அப்படிப்பட்ட கால பைரவரை வணங்குவதற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது அஷ்டமி நாள் தாங்க. தேய்பிறை அஷ்டமி, வளர்ப்பிறை அஷ்டமி என்ற இரண்டு அஷ்டமிகள் மாதத்தில் வருதுங்க. இதில் தேய்பிறை அஷ்டமியில் நம்ம கால பைரவரை வழிபாடு செய்யும்போது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மன பயம் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிங்க, அந்த காரியத்தில் தடைகள் வராது அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மன பயத்தை நீக்குவதற்கான தேய்பிறை அஷ்டமியில் செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்முடைய வீட்டில் நம்ம இந்த வழிபாட்டை செய்வதற்கு கால பைரவருடைய படம் வேணுங்கிற நிபந்தனையெல்லாம் இல்லைங்க. நம்மளுடைய வீட்டில் சிவபெருமானுடைய படம் கண்டிப்பாக இருக்குங்க. சிவபெருமானுக்கு முன்னாடி இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டாலும் கால பைரவருடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அன்றைய நாளில் சிவபெருமானுக்கு சிவப்பு நிற பூக்களை சாற்றி நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. நெய்வேத்தியமாக புளி சாதத்தை சற்று காரமாக செய்து வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு வட்ட வடிவத்தில் ஒன்பது அகல் விளக்குகளை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்ற வேணுங்க. இந்த தீபம் வட்டத்திற்கு வெளிப்புறத்தில் ஏற்றுவது போல நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. இப்படி ஏற்றிவிட்டு ஓம் கால பைரவராய நமக என்ற மந்திரத்தை நம்ம முந்நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே அரை மணி நேரம் இந்த தீபம் இருந்தால் போதுங்க. அதற்கு பிறகு நீங்கள் இந்த தீபத்தை குளிர வைக்கலாங்க. இந்த முறையில் நம்ம கா தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவருக்கு ஒன்பது தீபங்கள் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகி நம்ம நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெற்றிகள் உண்டாகுங்க. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீண் பயம், எதிரிகள் தொல்லை அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே அஷ்டமி திதி வரக்கூடிய நாளில் கால பைரவரை முழு மனதோடு இந்த முறையில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவங்களுக்கு கால பைரவருடைய அருளானது அனைத்து வித நன்மைகளையும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அஷ்டமின்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியது பைரவர் தாங்க. அதுலேயும் தேய்பிறை அஷ்டமி ரொம்பவே விசேஷமான நாளாகும். அஷ்டமி நாளில் பைரவரை எப்படி வழிபட்டால் அளவில்லாத நன்மைகள் கிடைத்து நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதை தெரிந்து கொண்டு அந்த முறையில் நம்ம வழிபடுவதால் நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்குங்க. மேலுமே அஷ்டமி வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும்.
பழமையான சிவன் கோவிலுக்கு போய் பைரவர் அபிஷேகத்தில் நம்ம கலந்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு வழிபாட்டை செய்வது ரொம்பவே சிறப்பானது. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அன்றைய நாளில் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபட ஏற்ற நேரம் ராகு கால நேரமாகுங்க. கால பைரவருக்கு செவ்வரளி பூக்களை சூட்டி வழிபாடு செய்யலாங்க. இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் எந்த பூ கிடைக்கிறதோ அந்த பூவை சாத்தி நீங்கள் அன்றைய நாளில் கால பைரவரை வழிபாடு செய்யலாங்க. ஆலயத்தில் பைரவருக்கு வடமாலை சாத்தி வேண்டிக் கொள்ளலாங்க. இல்லைன்னா விளக்கேற்றி வைத்து கூட நம்ம வேண்டிக் கொள்ளலாங்க. அதுலேயும் பைரவருக்கு பஞ்செண்ணெய் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகுங்க. மேலுமே பைரவர் சன்னதியில் பஞ்ச தீபத்தை ஏற்றி வைத்து கால பைராஷ்டகம் பதிகத்தை படித்தால் பைரவருடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பஞ்ச தீபம் என்பது இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் என ஐந்தும் தனித்தனியாக ஐந்து அகல் விளக்கில் ஊற்றி அதில் தீபம் ஏற்ற வேணுங்க. பைரவருக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுவதால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தீரவே தீராது என்ற பிரச்சனை கூட தீர்ந்து விடுங்க. சிவனுடைய ருத்ர ரூபமாக இருக்கக்கூடியவர் தாங்க பைரவர் ஆவார். இவரை பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருவார். பனிரெண்டு கைகளோடு நாகத்தை பூநூலாகவும் சந்திரனை தலையில வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் போன்ற ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தர்றாருங்க. உங்களுக்கு சுத்தமான புனுகு கிடைச்சிருச்சுன்னா அதை வாங்கி கொடுத்து அதை போய் பைரவருடைய பாதத்தில் வைத்து எடுத்து அதை ரூபாய் நோட்டில் தடவுனீங்கன்னா கடன் தீர வேண்டும் என்ற பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா கடன் சுமையிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பைரவர் சன்னிதானத்தில் பூசணிக்காய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகும். பைரவருக்கு முந்திரி பருப்பை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வது தீராத பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது போன்ற சின்ன சின்ன எளிய வழிபாடுகளை நம்ம செய்வதனால காலத்தால் வரக்கூடிய துன்பங்கள் நம்ம எதுவுமே செய்யாதுங்க. அதே போல் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், எதிரி தொல்லையிலிருந்து விடுபடவும் கால பைரவரை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். பைரவருக்குரிய போற்றி மந்திரங்களை ராகு கால நேரத்தில் நம்ம படிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. தேய்பிறையில் வரக்கூடிய எட்டாவது திதி அஷ்டமி திதியாகுங்க. இந்த நாளில் சிவன் கோவிலில் ஈசானிய மூலையில் வீட்டு இருக்கக்கூடிய காவல் தெய்வமான கால பைரவரை நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சிவன் கோவிலில் காலை ஆலயம் திறக்கும் போது முதல் பூஜையும், இரவு நேரத்தில் நடை சாத்தும் போது கடைசி பூஜையும் கால பைரவருக்கு செய்ய வேணும் அப்படின்னு நித்திய பூஜா அகம விதியில் சொல்லப்பட்டிருக்குதுங்க.
எந்தெந்த பிரச்சனைக்காக தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபடலான்னு பார்க்கலாம் வாங்க. நவகிரக தோஷங்கள் நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூக்களால் ஒன்பது வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நவகிரக தோஷமானது விலகிவிடுங்க. வறுமை நீங்க தேய்பிறை அஷ்டமியில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை பூக்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து பதினோரு பைரவ தீபத்தை ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா வறுமை நிலையானது மாறிவிடுங்க. மேலுமே இழந்த செல்வத்தை திரும்ப பெற பதினோரு அஷ்டமிகள் பைரவ தீபத்தை நம்ம ஏற்ற வேணுங்க. பைரவ தீபம் அப்படிங்கிறது மிளகை சிறு முடிச்சாக கட்டி நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை போட்டு தீபம் ஏற்றுவதாகுங்க. மேலுமே சனி தோஷம் நீங்குவதற்கு பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமைகள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நாலு பைரவ தீபத்தை ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே விலகிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் அஷ்டமி நாளில் காலபைரவர் வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.